அன்பு சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் பதினாறாவது அதிகாரமான மேன்மக்கள் பார்க்க போகின்றோம். மக்களுள் மேலான பண்பும் ஆற்றலும் உடையவர்கள் மேன்மக்கள் எனப்படுவர். இவர்கள் செய்வதற்கு அரிய செயல்களை செய்வார்கள், நல்லவற்றை எண்ணுவார்கள், மறந்தும் தீயவற்றை எண்ண மாட்டார்கள். பிறருக்கு உதவக்கூடிய அருளுடைமை குணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். குணங்களுக்கு உறைவிடமாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மேன்மக்கள். ஒரு வகையில் சான்றோரும் திங்களும் ஒப்பாவர்களாம், ஒரு வகையில் ஒப்பாக மாட்டார்கள் என்பதுதான் இந்த பாடல். அதாவது திங்கள் களங்கத்தை பொறுத்து கொள்ளும், சான்றோர் களங்கத்தை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். அதனை நினைத்து மனமுடைந்து தேய்வர். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அங்கண் விசும்பின் அகனிலா பாரிக்கும் திங்களும் சான்றோரும் ஒப்பர்மன் திங்கள் மறுவாற்றும் சான்றோர் அஃதாற்றார் தெருமந்து தேய்வர் ஒரு மாசு உரின். திங்களை போன்று சான்றோர் மறுவாற்றார் ஆதலின் இன்னும் சிறந்தவர் என்பது இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். பெரியவர்கள் எப்பொழுதும் தம்மால் செய்ய இயலுவது என்றாலும் இயலாது என்றாலும் பழிக்கு இடம் இல்லாத செயல்களையே செய்வார்களாம். அதாவது நரியின் மீது ஒருவன் அம்பு எய்துகிறான், நரியின் நெஞ்சில் பட்டு நரி இறந்து விடுகிறது. மற்றொருவன் சிங்கத்தின் மீது அம்பினை எய்துகிறான், அந்த அம்பு தவறி சிங்கம் தப்பித்துக் கொள்கிறது. எந்த குறிக்கோள் சிறந்தது என்றால் சிங்கத்தின் மீது எய்திய அம்புதான் சிறந்தது என்கிறார்கள். சான்றோர்கள் எப்பொழுதும் தமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ பழிப்பு இல்லாத செயல்களில் ஈடுபடுவார்களாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி இரண்டு. இசையும் எனினும் இசையாதெனினும் வசை தீர எண்ணுவர் சான்றோர் விசையின் நரிமா உளம் கிழித்த அம்பினின் தீதோ அரிமா பிழை பெய்த கோல். அரிய காரியங்களை எண்ணி செய்வதே மேன்மக்கள் இயல்பு என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். உண்ணுவதற்கு உணவு இல்லாமலும் உடம்பில் நரம்பு எழுந்து தெரியக்கூடிய அளவில் வறுமை வாட்டினாலும் குறுக்கு வழியை பின்பற்றி குற்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்களாம் சான்றோர்கள். நெஞ்சில் சூது இருக்கவே இருக்காதாம். அவர்கள் முயற்சி என்னும் நாரினால் உள்ளத்தை கட்டி செய்தற்கு ஏற்ப செயல்களை மட்டுமே செய்வார்கள் என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி மூன்று. நரம்பெழுந்து நல்கூர்ந்தார் ஆயினும் சான்றோர் குரம்பெழுந்து குற்றம் கொண்டேரார் உறங்கவரா உள்ளம் என்னும் நாரினால் கட்டி உளவரையால் செய்வர் செயற்பாலவை. வறுமையினாலும் மேன்மக்கள் வழி தவறி செல்லார் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.